போய் பாலா சப்போர்ட்டர், நீ பேசு பேசு, நீ என்ன செய், பாலாவுக்கு வர வருமானத்தின் ஆதாரத்தை காட்டு, அதன் பிறகு வந்து பேசு. இதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு. நான் ஓப்பனா சொல்றேன், பாலா எதற்கு உங்களுக்கு ஆதாரத்தை காட்டணும்? அரசு ஒரு சந்தேகத்தின் நோக்கத்தோடு பாலாவை வந்துட்டு அணுகுது அப்படின்னா பாலா ஆதாரத்தை காட்டினா அதுல ஒரு நியாயம் இருக்கு. பாலா எதற்கு காட்டணும்? பாலா என்ன எம்எல்ஏவா? நீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்ச முதலமைச்சரா, எம்பியா, அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலரா? உங்களுடைய பணத்துல ஒத்த பைசா களவாண்டுட்டு வந்துட்டு உதவி செய்யறான் அப்படின்னு சொன்னா நீங்க கேள்வி கேட்கலாம். உங்க கேள்விக்கு நியாயமான ஆன்சரை நான் கொடுப்பேன். அவன் தினக்கூலிங்க, கைக்கூலி இல்ல தினக்கூலி. அவனே சொல்றான், பல இடத்துல ஓடி ஓடி போய் உதவி செய்யறான் சார். அதற்கு நீங்க கொடுக்குற கூலி, நீ எவிடன்ஸை காட்டு, உன்னோட இன்கம் டாக்ஸ் ரிப்போர்ட்டை காட்டு. சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, ஃபேண்டாஸ்டிக். நாட்டில நமக்கு தெரிந்த எத்தனையோ முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்கிறாங்க, முக்கிய அரசியல்வாதிகள், முக்கிய தொழிலதிபர்கள், நம்ம ஊர்லயே நிறைய பேர்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் இதை நம்ம கேட்டதே இல்லையப்பா. நல்லது செய்யறாங்கிற பட்சத்துல அவனுக்கு இவ்வளோ ஒரு கெட்ட பேரா? எவனும் நாளைக்கு வந்து நிக்க மாட்டான் சார் நல்லதுன்னு சொல்லிட்டு. வந்தாலும் நீங்க நிச்சயமா வந்துட்டு எதிர்க்க தான் போறீங்க. பாலா, இதெல்லாம் பார்த்து நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள் மீது வைத்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்து தான் ஆக வேண்டும். அதர்வைசஸ் எல்லாத்தையும் நினைச்சு நீங்க வேதனைப்படக்கூடாது. அவங்க ஆதாரம் காட்டுறாங்க.